வணக்கம்டா மாப்ள. தேனியிலிருந்து ஐயா அன்புமணி ஐயா வந்து குழந்தைகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மழை பெஞ்சதுக்கு ஒரு டாக்டரா அவர் கடமையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அரசியல்வாதி பக்கம் ஒரு பக்கம் வச்சாலும் ஒரு டாக்டருக்கு படித்தவர் அதை வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதில் ஒருத்தன் போட்டோ எடுத்திருக்கான். காதில் மாட்டா காதில் மாட்டாத போட்டோ எடுத்துட்டான் டக்குன்னு. முழு வீடியோவை யாருமே பார்க்க மாட்டேங்களா ஐயா? அவர் மறந்துட்டாரு. டக்குன்னு இப்போ ரெண்டாவது காதில் வச்சு அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து மாத்திரை எழுதி கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்ச இந்த மாதிரி செய்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த முழு வீடியோவே பார்க்காதீங்க. உடனே போட்டா எடுத்துட்டு காதுலயே மாட்டலை, ஒன்றும் செய்யலை, உடனே விளம்பரம், இதில் ஃபேமஸ் ஆகுறீங்க. எப்பயுமே ஒரு வீடியோவோ ஒரு செய்தியோ முழுசாக பாருங்க. முழுசாக பார்க்காம எதையும் பேசாதீங்க. ஐயா அன்புமணி ஐயா வந்து இப்போ ஒரு இடத்துல சைடு சாண்டு போடாமல் போயிடுறாங்க, அதை மறந்துடுறாங்க. உடனே சைடு சாண்டு போடாமல் இருக்காங்கன்றா ரெண்டாவது எடுத்து விட்டுறாங்க. உப்பு போடாமல் குழம்பு வச்சிருது, ரெண்டாவது உப்பு போடுறது இல்லையா?